New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சார், இப்போ வந்த படங்கள் போன வாரம் இந்த வாரம் படங்கள் அத்தனையுமே படுக்க வச்சு விட்டது மங்காத்தா. அப்படி ஒரு கிரேஸ், அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
சார், மங்காத்தா திரைப்படம் வந்து டிசம்பர் மாதம் இறுதியிலேயே அவங்க சன் நிறுவனம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, நாங்கள் ரீரிலீஸ் பண்ண போகிறோம் இந்த திரைப்படத்தை அப்படின்ற மாதிரி. எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க பொங்கலுக்கு தான் வெளியீடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பொங்கலுக்கு வெளியாகலை, ஜனவரி இருபத்தி மூணு அப்போ வந்து வெளியிட போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இது நடுவில் வந்து பல குட்டி கரணங்கள்லாம் பல பேர் போட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் போட்டு கடைசியில் ஜகா வாங்கி ஓடி போயிட்டாங்க. கடைசியாக வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு அந்த டைமில். ஒன்று வந்து திரௌபதி டூ, இன்னொன்று வந்து ஹாட்ஸ்பாட் டூன்னு நினைக்கிறேன் I think. ரெண்டு படங்கள் வந்து ரிலீஸ் பண்ண முடியும், தேட்டர் கிடைக்கலன்னு சொல்லி புலம் புலம் புலம்புனாங்க உட்காந்துக்கிட்டு. அப்புறம் வந்து மங்காத்தாவுடைய கிரேஸ்னால, மங்காத்தாவுடைய கூட்டத்தினால எங்கள் படத்துக்கு வந்து பெருசாக யாரும் கண்டுக்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர், ஏன் அந்த படத்தோட இயக்குனர் கூட பேட்டி கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும், நீங்கள் மோகன்ஜி அவர்கள் வந்து பேட்டியை கொடுத்திருந்தாரு. மங்காத்தாவுடைய படு மோசமான வசூல்னால எங்கள் படம் வந்து ரொம்ப பாதிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து தப்பு வந்து மங்காத்தா மேலே கிடையாது. ஏன்னா இவர் தான் முத முதல்ல வந்து ஜனவரி இருபத்தி மூணு முதல்ல அஃபிஷியல் டேட்டு கொடுத்தவர் வந்து இவர் தான். இவர் வந்து ஜனவரி இருபத்தி மூணு வர்றதா இருந்தார் முதல்ல. மங்காத்தா டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே தலை வந்தால் தள்ளி போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு அப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி சம்திங் போனார் இவர். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வரலன்னு சொன்ன உடனே நான் பொங்கலுக்கு வரேன்ட்டு வந்தார். கடைசியில் பொங்கலுக்கு என்ன ஆச்சு, தேட்டர் கிடைக்கல, அங்கேயே வந்து ரெண்டு மூணு படங்கள் வந்து போட்டி போட்டதுனால என்ன ஆச்சு, நான் திரும்பவும் நான் ஜனவரி இருபத்தி மூணே போறேன்ட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இந்த கலைப்புலி தான் சும்மா இல்லாமல் அந்த என்ன சொல்லுவாங்க, சும்மா அந்த சங்க சொல்லி விடான ஆண்டின்ற கதையா தெரிய தூக்கி நான் ரீலீஸ் பண்ண போறேன்ட்டு வந்து உட்காந்து நின்னாரு. அப்புறம் என்ன ஆச்சு, இது இருங்க நான் கொஞ்சம் யோசிக்கிறேன் அப்படின்னாரு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணாரு, இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எப்பா நான் உங்களுக்காக நான் வழி விட்றேன் அப்படின்ட்டாரு இவரு. யாரு, கலைப்புலி தானு. என்னவோ அவர் ரிலீஸ் டேட் இருபத்தி மூணாம் தேதி சொன்ன மாதிரியும் இவங்க வந்தா வந்து இவங்களுக்கு தேட்டர் கிடைக்காத மாதிரி ஒரு வழி விட்ட மாதிரி சொல்றாரு. இவரே ரெண்டு வாட்டி போஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த டேட்டை கொடுத்தாரு. இவர் வந்து ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணி வைக்கலையே ஜனவரி இருபத்தி மூணு. சரி, இவர் கதையை விட்டுருங்க. இந்த டைம்ல என்ன ஆச்சுன்னா, மங்காத்தா ரிலீஸ் ஆகும்போது என்னன்னா அந்த முதல் நாலஞ்சு நாள் வந்து அடிச்சு பிடிச்சி ஒரே ஆறாம் வாரம் தான் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கோடி ரூபாய் மேலே வசூலாச்சு அந்த படம் ஒரு நாலஞ்சு நாள்லேயே. அந்த திரைப்படம் ரீரிலீஸ் வரலாற்றிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமே தமிழ்நாட்டில் மங்காத்தா தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க இன்னைக்கு வந்து நிலைமை. இப்போ கடைசியில் என்ன ஆச்சுன்னா, சரி முதல் வாரம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது வாரமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது வாரத்தில் கூட பார்த்தா ஒரு அஞ்சாறு படம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த கருப்பு பல்சரு, அப்புறம் என்னது என்னோட படமும் ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு அஞ்சு படமும் இன்னும் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். எந்த படத்துக்கும் பெருசாக ஓப்பனிங் இல்லை, எந்த படத்துக்கும் பெருசாக புக்கிங்கும் இல்லை. இந்த கிராணி, கருப்பு பல்சர், அப்புறம் என்னென்ன லாக்டவுன், என்னென்ன படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்று கூட தேரல. தமிழ்நாட்டில் பல திரையரங்குகளில் ஷோவே போடலை அப்படின்ற மாதிரி தான் நிலைமை.
அட என்னடா இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ரெண்டாவது வீக்கெண்ட் இந்த சனி ஞாயிறு வீக்கெண்டு கூட மங்காத்தா திரும்ப ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு ஷோ மூணு ஷோ போட்டிருந்தா என்ன பண்ணாங்க, சனி ஞாயிறு அஞ்சு ஷோ நாலு ஷோ ஆக்கிட்டானுங்க திரும்ப எல்லா ஊர்களிலுமே அந்த மங்காத்தா ஓடி இந்த தேட்டர்லாம். இது வேலைக்கு ஆகாது. இந்த அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, டே புது படங்கள் வந்து நல்லா ஓடி அடுத்த அடுத்த வாரங்களில் வர படங்கள் நல்லா இல்லைன்னா திரும்ப புது அந்த ரிலீஸ் ஆன படத்தை திருப்பி போடுறது ஒரு வழக்கமாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஆனால் ரீரிலீஸ் படத்தையே திரும்ப வந்து எடுத்துன்னு வந்து போடுறதே இதுதான் முதல் முறை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது மதுரையில் ஒரு தேட்டரு, அப்புறம் கோயம்புத்தூர் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமைலேருந்து இந்த விழா வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா மூணு ஷோ ரெண்டு ஷோ போட்டிருந்தாங்க. இப்போ சனி ஞாயிறு என்ன பண்ணாங்க, திரும்ப நாலு ஷோ அஞ்சு ஷோ ஆகிட்டாங்க. ஸ்பெஷல் ஷோலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல ஒன்பது மணி ஷோலாம் திரும்ப போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சனி ஞாயிறு. இப்போ கமலா தேட்டர் கூட எடுத்துங்களா, வீக் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஷோ போட்டிருந்தாங்க, வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஷோ ஆறு ஷோ ஆகிட்டாங்க திரும்பவும். இந்த ரோஹிணி கூட தேட்டர் அப்படி தான். இப்போ வீக் டேஸில் வந்து பதின பதிமூணு பதினாலு போட்டாங்க. இப்போ வீக் டேஸ் வீக்கெண்டில் திரும்ப ஏற்றிட்டாங்க ஷோவை. ஸோ அப்போ அவங்களுடைய நில நிலைமை என்னன்னா, இது இந்த படங்களுக்கு அதுவே பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி வந்து அந்த படத்துக்காச்சும் ஒரு கூட்டம் வருது. இப்போ நேற்று சார், நேற்று என்ன சார், நேற்று வியாழக்கிழமை நைட் ஷோ சார், வியாழக்கிழமை நைட் ஷோ நான் ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் போயிட்டு சும்மா போயிருந்தேன். போயிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தா மங்காத்தா தான் சார் ஒரு நான் அந்த த்ரீ ஸ்க்ரீன் வந்து நாலு ஸ்க்ரீன் இருக்கிற ஒரு தேட்டரு, நாலு ஸ்க்ரீனில் ஒரே ஸ்க்ரீன் தான் சார் நைட்டு படம் வருது. அதுவும் மங்காத்தா மட்டும் தான் சார் ஓடிட்டு இருக்காரு. மங்காத்தா எவ்வளோ டிக்கெட் பண்ணி நூற்றி டிக்கெட் போய் சார். இது நைட் ஷோ, நான் சொல்றது நைட் ஷோ சார். பகல் ஷோக்கே இங்கே ஆள் வர மாட்டாங்க சார், உங்களுக்கு தெரியும். நைட் ஷோக்கு அந்த தேட்டர் தான் நூற்றி டிக்கெட் ஓடுது சார். அந்த மூணு ஸ்க்ரீனும் படம் ஓடல சார். நைட் ஷோ கூட்டம் வரதுனால இந்த ஒரு ஸ்க்ரீன் தான் சார் ஓடுது, மங்காத்தா மட்டும் தான் சார் ஓடுது, நூறு டிக்கெட் மேலே வித்துருக்கு சார் அப்படின்ற நைட் ஷோக்கு. அப்போ பார்த்துங்க, அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த இந்த புது படங்களுடைய வரலாறை விட ரீலீஸோட வரலாறு எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தியிருக்கு அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். என்ன காரணம்னா, இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கே தெரியும் சார். இந்த வந்து இப்போ பல ரீலீஸ் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெலிவிஷன்லோ இல்லை ஓடிடிலோ பெருசாக பார்க்க முடியாது. அது இல்லாமல் டெலிவிஷனில் கூட குறைந்த டைம் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படங்கள்லாம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு மொத்தமே ஒரு பத்து வாட்டி தான் போட்டிருப்பான் டிவியில். ஆனால் மங்காத்தா வந்து அப்படி கிடையாது, வருஷத்துக்கே பத்து வாட்டி போடுவானுங்க சன் டிவிலையும் கே டிவிலையும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு படத்தை அந்த பாஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாலு வாட்டி டெலிகாஸ்ட் ஆயிருக்கும் அந்த திரைப்படம். சன் டிவிலையும் கே டிவிலையும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வாட்டி போட்டிருப்பாங்க சன் டிவிலையும் கே டிவிலையும். ப்ளஸ் சன் நெக்ஸ்ட் வேறு அந்த படமும் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட படத்தை தூக்கி வந்து ரிலீஸ் பண்ணும்போது அதெல்லாம் வசூல் எடுக்கிறதுலாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது சார். இப்போ படையப்பா கூட சமீபத்தில் வசூல் எடுத்தது. ஆனால் தமிழ் படையப்பா ஏன் வசூல் எடுத்ததுன்னா அந்த படம் வந்து ரொம்ப ரேர் தான். அது ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தான் டிவிலேயே போட்டாங்க அந்த படத்தை. அது இல்லாமல் அது எந்த ஓடிடி தளத்துலையும் அந்த படமும் கிடையாது, எந்த யூடியூப் சேனல்லையும் அந்த படமும் கிடையாது. ஸோ அதனால வந்து ஒரு வசூல் எடுத்தது. சரி சார், இந்த படம் வந்து எதுலையுமே கிடையாது, நம்ம தேட்டர் தானே பார்க்க முடியுன்றதுக்காக வந்தாங்க, ரைட்டு. ஆனால் மங்காத்தா அப்படி கிடையாது இல்லை. எனக்கு தெரிஞ்சு படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் முந்நூறு நானூறு வாட்டி மேலே டிவியில் போட்டிருப்பாங்க. சன் நெக்ஸ்ட்ல அந்த படம் இருக்குது. பத்தாத்து யூடியூப்ல மொத்த சீனு, ட்விட்டர்ல எல்லா சீனையும் போட்டு போட்டு அடிச்சு அடிச்சு தே அதை ரீலே அறுந்து போச்சுடா சாமின்ற மாதிரி இருக்கிற ஒரு படத்தை தூக்கி ரிலீஸ் பண்ணி இந்த அளவுக்கு வசூலை காட்டுறாங்கன்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. ஸோ அதனால தான் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டாவது வாரம் கூட மங்காத்தாவை நிறைய ஸ்க்ரீனில் திரும்ப இப்போ ஷோவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மங்காத்தாவுடைய ஹைலைட்டு.
சரி, இப்போ இப்படி ஒரு காரணம் வந்து அவர் வந்து புதுப்படங்களுக்கு சைன் பண்ணல, அவர் பார்க்க முடியலன்னு இந்த ரசிகர்கள் வந்து
சார் அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது சார். அவர் இப்போ வந்து ரேஸில் அல்ல எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அதான் அது தெரியுது.
ஏன் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இன்னொரு ரிலீஸ் படம் அட்டகாசம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இதே வந்து நவம்பர் ரெண்டுல தான் அட்டகாசம் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
ம் ம்
இந்த படத்துக்கு மங்காத்தாக்கு எவ்வளோ நாள் சார் கேப்? ரெண்டு மாதம் கூட கேப் இல்லையே, ரெண்டு மாதம் கூட இல்லையா கேப்பு? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ அட்டகாசமும் பெரிய வெற்றி பெற்றிருக்குல்ல.
ம்
அட்டகாசம் மட்டும் தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட மூன்றரை கோடி நாலு கோடி வசூல் பண்ணியிருக்கு சார் அட்டகாசம் திரைப்படமும். அதுவும் வந்து இவ்வளோ ஸ்க்ரீன்ஸ்லாம் ரிலீஸ் கிடையாது. அது மொத்தமே ஒரு நூறு ஸ்க்ரீனோ எண்பது ஸ்க்ரீனோ ரிலீஸே பண்ணியிருக்காங்க அட்டகாசம் படத்தை. அந்த நூறு எண்பது ஸ்க்ரீன்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓ
இது மாதிரி முந்நூற்றம்பது நாலு ஸ்க்ரீன்னா பரவாயில்ல சார், நாலு கோடி கலெக்ட் பண்ணுன்னு சொல்லலாம். அது வெறும் நூற்றம்பது, எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பதோ தொண்ணூறு ஸ்க்ரீன் தான் மொத்தமே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆச்சு. அது முதல் வாரம் ஒரு இருபது சென்டர் முப்பது சென்டர் தான் ரிலீஸ் ஆச்சு அந்த படம். அந்த இருபது சென்டர் முப்பது சென்டர் ரிலீஸை பார்த்து திங்கட்கிழமை வந்து நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க அந்த படத்தை. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது கூட ரிலீஸ் ஆன அஞ்சாம் திரைப்படம், அஞ்சாம் திரைப்படம் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது சென்டர் கிட்ட ரிலீஸ் ஆச்சு தமிழ்நாட்டில். எங்கேயும் பெருசா ஒரே ஒரு தேட்டர் தவிர மீதி எங்கேயுமே அந்த படம் போகல சுத்தமா. ஒரு ரெண்டு தேட்டர் மூணு தேட்டர் தான் அந்த படம் போச்சு, வேற எங்கேயுமே அந்த படம் போகல. ஆனா எண்பது எழுபது ஸ்கிரீன் ரிலீஸ் ஆன அட்டகாச திரைப்படம் எல்லா தேட்டருமே நல்லா போச்சு. அவங்க ரிலீஸ் பண்ணவங்க பெரிய லாபம் அந்த படம். கிட்டத்தட்ட என்ன செலவு பண்ணியிருப்பாங்க அந்த படத்தை? ஒரு ரைட்ஸ் வாங்கி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வாங்கியிருப்பாங்க. அவங்க நாலு கோடி ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆயிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை கோடி ரூபாய் ஷேர் எடுத்திருக்காங்க அந்த படம். ஸோ அது பெரிய விஷயம் இல்லை அவங்களுக்கு. வெறும் ஐம்பது லட்சம் செலவு பண்ணி ரெண்டரை கோடி ரூபாய் ஷேர் எடுத்திருக்காங்களே ரிலீஸ் படத்துலயே.
ஆமாம். இப்போ இந்த இந்த படத்தோட மொத்த வசூல் என்ன இருக்கு?
இப்போ மங்க இந்த படம் வந்து சார் தமிழ்நாடு மட்டும் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு இருபது கோடி ரூபாய் வசூலாயிருக்கும் சார். இந்த இந்த ரெண்டு ஒரு வாரம் முடிவில் இருபது கோடி ரூபாய் கிட்ட வசூலாயிருக்கு.
ஓ
ஏன்னா முதல்ல அந்த நாலு நாட்டிலேயே வந்து பதினேழரை கோடி வசூலாச்சு சார்.
ம் ஓ
அந்த முதல் நாலு நாட்டிலேயே பதினேழரை கோடி ரூபாய் தமிழ்நாடு வசூல். அதுக்கப்புறம் அந்த அந்த அஞ்சு நாள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி ஞாயிறுலாம் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் தாண்டிடும் அப்படின்றாங்க. தமிழ்நாடு மட்டும் இருபது கோடி ரூபாய் தாண்டிடும் சார்.
இப்போ நம்பர் ஒன்ல இருக்கிறது இதுதான். இப்போ ரீ ரிலீஸ் பட.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் படத்துலேயே தமிழ்நாட்டில் இருபது கோடி ரூபாய் தொட்ட ஒரே திரைப்படம் மங்காத்தா தான்.
ஓ ஓ
வேற எந்த படமும் இருபது கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் தொடவே இல்லை. இது இப்போ எனக்கு வந்து ஸ்கேமை கனெக்ட் பண்ணி சொல்றதோ இது பண்றதோ அந்த கதைக்கெல்லாம் எனக்கு வேண்டாம். அந்த கதைக்கெல்லாம் நான் வரவே இல்லை. தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே ஆர்கானிக்கா முதல் முதலா இருபது கோடி ரூபாய் தொட்ட ஒரே திரைப்படம் மங்காத்தா மட்டும்தான். வேற எந்த படமும் இது வரைக்கும் தொடலை, இருபது கோடி ரூபாய் தொடவே இல்லை.
சரி சார், இப்போ அடுத்த ஒரு புது படத்தோட அப்டேட் ஏதாவது தெரிஞ்சுதா?
சார் அஜித் அவர்களுடைய படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் சார் இயக்குறாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மு.
ஆமாம்.
அந்த படத்துக்கு உண்டான வேலைகள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி இறுதியில் இல்லை மார்ச் முதல் வாரத்தில் வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோடைய படப்பிடிப்பு தொடங்கப்படும். அந்த படத்துக்கு வந்து அனிருத் அவர்கள் தான் இசை. இந்த படத்தை வந்து இந்த வருடம் தீபாவளிக்கு கொண்டு வர பிளான் பண்றாங்க. இல்லைன்னா ஆயுத பூஜைக்கு முன்னாடியே கொண்டு வர பிளான் பண்றாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க, டிசம்பர் மாசமே ஷூட் போயிட்டு இருந்தா மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணாங்க. பட் வந்து இன்னொரு ரேஸ் வந்து இன்னொரு பெண்டிங்ல இருக்கிறதுனால இப்போ இந்த படத்துடைய படப்பிடிப்பு பிப்ரவரி இறுதியில் இல்லை மார்ச் முதல் வாரத்தில் தான் தொடங்கும் அப்படின்ற மாதிரி தான் செய்தி. இந்த படம் வந்து எப்படி குட் பேட் அக்லி வந்து ஒரு அஜித் ரசிகர்களுக்கு வந்து இப்போ ஒரு வரப்பிரசாதமோ இந்த திரைப்படம் வந்து எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்றது தான் வந்து எல்லாரும் பார்க்குற ஒரு மார்க் ஆண்டனி எப்படி எல்லாருமே எல்லா இடங்களையும் ரீச் பண்ண வச்சுது, அந்த மாதிரி ஒரு படமாக தான் இதுவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் செய்தி. இந்த திரைப்படத்தை வந்து ஒன்று இந்த வருடம் ஆயுத பூஜைக்கோ இல்லை தீபாவளிக்கோ வெளியிடறதுக்கு அந்த படத்துக்கு பிளான் பண்றாங்க சார்.
பத்து படத்தை சார், போனம்மா போன வாரம் ஒரு அஞ்சு படம், இந்த வாரம் ஒரு அஞ்சு படம் சார். அஞ்சு படத்தையும் தும்சம் பண்ணிருச்சு மங்காத்தா சார்.
ஆமாம் சார், இப்போ புது அதாவது ஒரு விஷயம் சொல்ல
அப் அப்போ புது படத்துடைய தரம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுதுல்ல.
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க சொல்லுவோம். இவங்க வந்து நல்லா கில்லி ரிலீஸ் ஆகும்போது வந்து Tamil Cinema ரொம்ப படு பாதாளத்தில் கிடந்துன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வருஷம் வந்து எந்த படமும் ஓடல, எந்த படமே ரிலீஸ் பண்ணல. அப்போ அந்த சம்மரில் பெரிய படங்களே வரல. அந்த டைம்ல சின்ன சின்ன படம் கூட பெருசாக வரல அந்த டைம்ல. அது வேற இல்லாமல் என்னன்னா அந்த மூணு மாதம் கேப்பில் ஓடின ஒரே படம் மஞ்சுமல் பாய்ஸ். அந்த ஒரு படம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு சுமாரான வெற்றியை பெற்றது தவிர மீதி எந்த படமும் அந்த வருஷம் ஜொலிக்கல. சரி, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சம்மரில் எடுத்து போயிட்டு கில்லி ரிலீஸ் பண்ணாங்க. அது ஓரளவுக்கு நல்லா வசூலையும் பெற்றது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது, வசூலெல்லாம் நல்லாவே வந்துச்சு அந்த படம். ஆனால் அது வந்து ஒரு ட்ரையான மாதம், ஒரு ட்ரையான இடம், ட்ரையான பீரியடு, ட்ரையான விஷயங்கள் Tamil Cinema வில் ஒன்றுமே ஓடலையே அப்படின்றனால சரி எத்தனை ரிலீஸ் பண்ணாங்க. டிக்கெட்டை வந்து நூறுரூபாய் நூறு கம்மி டிக்கெட்லாம் விற்றாங்க. சரி ஓகே, ஒரு அஞ்சாறு நாள் நல்லாவே போச்சு அது எல்லா ஊர்களிலும். ஆனால் மங்காத்தா ரிலீஸ் ஆகும்போது அப்படி கிடையாது டைமு. பொங்கல் ரிலீஸ் ஆன படங்களே மூணு படங்கள் இருக்கு. பராசக்தி இருக்கு, ஒரு வாவாத்தியார் இருக்கு, ட்ரிபிள் டி நல்லா ஓடிட்டு இருக்கு. இந்த வருஷத்துக்கு ட்ரிபிள் டி நல்லாவே ஓடிட்டு இருக்கு.
ம்
இது பார்த்தா சிரஞ்சீவி படம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்புறம் பிரபாஸ் ராஜா சாப் இந்த எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி திம்சம் பண்ணிட்டு வந்து இருபத்தி மூணு ரிலீஸ் பண்ணி அன்னைக்கு ரிலீஸ் ஆன ஒரு அஞ்சு படத்தையும் காலி பண்ணிச்சு.
ம்
அதுக்கு அடுத்த வாரம் ரிலீஸ் ஆன ஒரு அஞ்சு படத்தையும் காலி பண்ணுதுன்னா பெரிய விஷயம் தானே இது. இப்போ அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா வந்து இப்போ பத்து பேர் ஓடக்கூடிய ரேஸ்ல இவர் ஓடி முன்னாடி வந்திருக்காரு. தனியா ஓடி ரேஸ் ஓடிட்டு முன்னாடி வரல அவர். தனியா அவர் மட்டும் ஓடிட்டு முன்னாடி வந்து நிக்கல. நான் தான் முன்னான்னு சொல்லலை. பத்து பேர் இருபது பேர் ஓடுற ரேஸ்ல அவரையும் ஓட விட்டு அவர் முதல் இடத்துக்கு வந்து நின்று இருக்காரு. அதுதான் வந்து அஜித்தோடைய பவர். இவங்க வந்து இதெல்லாம் தெரியாம பாத்தியா எங்கால் தான் கிங்க, பாத்தியா எங்கால் தான் கிங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. போட்டின்னு வந்துட்டா அஜித் அடிச்சுக்க எங்க ஆளே கிடையாது சார். அதான் உண்மை சார். ஏன்னா இப்போ நீ சமீப கால வரலாற்றை கூட எடுத்து பாருங்க, அவர் தனியா வந்த படம் கூட போட்டியில வந்த படங்கள் தான் பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு வீரம் ஜில்லவா இருக்கட்டும், அதில் வெற்றி பெற்ற படம் வந்து வீரம் தான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேதாளம் தூங்காவனம் எடுத்துங்க, அதுல வெற்றி பெற்ற படம் வேதாளம் தான். அது மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பேட்டை விசுவாசம், ரெண்டு படம் வெற்றி படமா இருந்தா கூட பேட்டையை விட ஒரு படி மேல வந்து விசுவாசம் வெற்றி பெற்றது தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துணிவு வெர்சஸ் வாரிசு, ரெண்டு படம் வசூல் ரீதியாக வெற்றினா கூட ஆனால் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்ற ஒரு வெற்றி பெற்ற முதல் படம் வந்து துணிவு தான். ஏன்னா வசூ வாரிசு வசூல் ரீதியாக வெற்றினா கூட ஆனால் துணிவு வந்து விமர்சன ரீதியாக வெற்றி பெற்றது, ரெண்டுத்துமே வெற்றி பெற்றுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து துணிவு தான் வெற்றி அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ மொத்த மொத்தமாக ஒரு போட்டின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா கடந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல அஜித் யாருமே பீட் பண்ணலையே, அஜித் யாரும் ஜெயிக்கவும் இல்லையே. ஏன் அந்த இந்த கதையை விடுங்க, ரீ ரிலீஸ்ல கூட அவர் அஜித் தன்னை வெற்றி பெற்றிருக்காரு. ஏன்னா அட்டகாசமும் அஞ்சானும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு ரீ ரிலீஸ்ல. அவர் இரநூறு சென்டர் மட்டும் ரிலீஸ் பண்ணாரு, இவர் முப்பது சென்டர் ரிலீஸ் பண்ணாரு. முப்பது சென்டர் நாற்பது சென்டர் ரிலீஸ் பண்ணாரு. முப்பது சென்டர் நாற்பது சென்டர் ரிலீஸ் பண்ண அட்டகாசம் திரைப்படம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ட் பண்ணிச்சு. இரநூறு சென்டர் ரிலீஸ் பண்ண அஞ்சாம் திரைப்படம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தான் கலெக்ட் பண்ணிச்சு. எப்படி இருக்குது பாருங்க இது. ஏன் அதுல கூட அஜித் தானே வெற்றி பெற்றிருக்காரு.
ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்க வந்து போட்டி அஜித்தை ஜெயிக்கவும் முடியாதுதான் உண்மை.
ஓகே சார், நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.